வாழ்க வளமுடன். 9ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடம் முழாண்டு தேர்வுக்கு மாணவர்கள் தயார்படுத்திக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு இனிமேல் தான் 9ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தேர்வு நடைபெற உள்ளது. அதனால் மாணவர்கள் இதில் கேட்டு படிக்கலாம் வாருங்கள் என்ற தலைப்பில் ஒரு மதிப்பெண் வினா விடைகளோடு நம்ம கேட்டு படிக்க இருக்கிறோம். மாணவர்கள் குறிப்பெடுத்து வச்சு படிங்க. ஜப்பானின் பூர்வீக மதம் ஷிண்டோ. ஜப்பானின் பூர்வீக மதம் ஷிண்டோ. கிரேக்கர்களின் மற்றொரு பெயர் ஹெலனியர்கள். கான்டின் என்ற நூல் யாரால் எழுதப்பட்டது? வால்டேர். மகாவீரரின் போதனையால் ஈர்க்கப்பட்ட மகத அரசர் பிம்பிசாரர். மனிதர்களுடன் மரபணுவியல் நோக்கில் மிகவும் நெருக்கமாக இருப்பது சிம்பன்சி. தாமஸ் பெயின் எழுதிய புகழ்வாய்ந்த நூலினுடைய பெயர். தாமஸ் பெயின் எழுதிய புகழ்வாய்ந்த நூலின் பெயர் இயல்பறிவு. மும்மணிகள் என்ற கொள்கைகளை, மூன்று கொள்கைகளை போதித்தவர் மகாவீரர். பாறை குழம்பு காணப்படும் அடுக்கு கவசம். கடல் தூண்கள் உருவாவதற்கு காரணம் கடல் அலை அரித்தல். புவியின் முக்கிய ஆற்றல் மூலம் சூரியன். தீ விபத்து ஏற்படும் போது அழைக்க வேண்டிய எண் 112. நில வரைபடத்தில் உறுதியான கருத்தை வெளிப்படுத்துவதற்கு பயன்படும் நிரந்தர குறியீடு முறை குறியீடுகள். டேஸ் ஆற்றின் மூப்பு நிலையில் உருவாகும் நிலத்தோற்றம் டெல்டா. தமிழ்நாட்டினுடைய வடகிழக்கு பருவக்காற்றினுடைய காலம் அக்டோபர் முதல் டிசம்பர். நோட்டா முறை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 2014. அதே இது சுனாமி எப்போது ஏற்பட்டது அப்படின்னா 2004. இந்திய பெருங்கடலில் சுனாமி ஏற்பட்ட ஆண்டு 2004, மறந்துடாதீங்க. நோட்டா முறை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 2014, சரிங்களா? அடுத்து தேசிய வாக்காளர் தினம் ஜனவரி 25. சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் நேரு. அமெரிக்க ஐக்கிய நாட்டின் நாடாளுமன்றத்தின் பெயர் என்ன? காங்கிரஸ். பண பரிமாற்றத்தை முறைப்படுத்துகின்ற பொறுப்பு யாரிடம் உள்ளது? RBI, Reserve Bank of India அல்லது ரிசர்வ் வங்கி, சரிங்களா? நெக்ஸ்ட், இந்தியாவில் அதிகபட்ச சூரிய ஆற்றலை உற்பத்தி செய்யும் மாநிலம் தமிழ்நாடு. குடவோலை முறையை பின்பற்றியவர்கள் சோழர்கள். தேசிய வருமானத்தின் உண்மை மதிப்பீடாக கருதப்படுவது நிகர நாட்டு உற்பத்தி. சார்க் கூட்டமைப்பின் உறுப்பு நாடுகளில் இல்லாத ஒன்று, ரொம்ப கவனமாக எழுதணும். சார்க் கூட்டமைப்பின் உறுப்பு நாடுகளில் இல்லாத ஒன்று சீனா. வெளிக்குடியேற்ற பகுதியில் முன்னிலை வகிக்கும் மாநிலம் சென்னை. ஐரோப்பாவின் மிக நேர்த்தியான கட்டிடம் புனித சோபியா ஆலயம். அடுத்து மௌரியர் ஆட்சி அமைப்பு சமூகம் குறித்த செய்திகளை தன் குறிப்பால் அளித்தவர் மெகஸ்தனிஸ், சரிங்களா? இதை நான் பிடிஎஃப்ல மகாவீரன் போட்டிருப்பேன், கொஞ்சம் தவறுதலாக போட்டிருப்பேன். ஸோ 53வது கேள்வியாக இருக்கும். மௌரியர் ஆட்சி அமைப்பு சமூகம் குறித்த செய்திகளை தன் குறிப்பால் அளித்தவர் மெகஸ்தனிஸ். ரொம்ப கவனமாக குறித்து வச்சுக்கோங்க. பிடிஎஃப்ல என்னால் திருத்த முடியல, அதனால் பார்த்துக்கோங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 54 question with answer one word வந்து பிடிஎஃப்ல இருக்கும். நான் சில கேள்விகளை தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது மாதிரி பார்த்தீங்கன்னா பொறுத்துக்க கிட்டத்தட்ட ஒரு 40 பொறுத்துக்க கொஷின் வித் ஆன்சர் இருக்குது. அது மாதிரி 2 மார்க் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 42 2 மார்க் கேள்வி மட்டும் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இது பிடிஎஃப் வடிவிலையும் இருக்குது. மாணவர்கள் இதை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை போட்டு கேளுங்க. இது பிடிஎஃப் வடிவில் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உதாரணத்துக்கு பொறுத்துக்க பார்த்தீங்கன்னா கொஸ்டின் வித் ஆன்சரே கொடுத்துருக்கேன். தனிநபர் ஆட்சி வடகொரியா, வாக்குரிமை 18 வயது, சாணக்கியர் அர்த்தசாஸ்திரம், மனித வளம்னா கல்வி, சூரிய சக்தி அப்படின்னா புதுப்பிக்கத்தக்க வளம், தேசிய கட்சி 7, ஒரே கட்சி ஆட்சி ஒரு கட்சி ஆட்சி முறை சீனா, எஸ்கர் பணியாற்றின் செயல்பாடு, சிகப்பு தலைப்பாகைகள் சு யுவான் சங், முதல் சோகுனேட் காமகுரா, போர்ச்சுகீசியர் கோவா, ரியோ டி ஜெனிரோ பிரேசில் புவி உச்சி மாநாடு 1992, ரியால் சவுதி அரேபியா, ஓங்கல் கடலலை செயல், கண்டச்சரிவு இரண்டாம் நிலை நிலத்தோற்றம், மரியானா அகழி பசிபிக் பெருங்கடலில் ஆழமான பகுதி, குழந்தை தொழிலாளர் சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சிலுவை வடிவ குடியிருப்புகள், டி வடிவ குடியிருப்புகள், நவ்ஸ்டார் அமெரிக்க ஐக்கிய நாடு, காளான் பாறை சுண்ணாம்பு பாறை, அழுத்த குழுக்கள் வணிக குழுக்கள், இந்து வாரிசுரிமை சட்டம் 2005, மே 1 உழைப்பாளர் தினம், புவியின் வடிவம் ஜியாய்டு, உலக சுற்றுச்சூழல் தினம் ஜூன் 5, பெண் குதிரைவால் கீற்று மேகம், புவி தினம் ஏப்ரல் 22, உலக நீர் தினம் மார்ச் 22, உலக வனவிலங்கு தினம் அக்டோபர் 3 நினைக்கேன். இதில் அக்டோபர் 4 கொடுத்துருக்கேன், கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. பன்னாட்டு காடுகள் தினம் மார்ச் 21, அரிக்கமேடு சங்ககால துறைமுகம், கல்வெட்டு அதாவது கல்வெட்டியல் கல்வெட்டு குறிப்புகளை ஆராய்வது, எண்வழி பாதை தூய மனநிலையை அடைவதற்கான பாதை, பாகுபலி மிக உயரமான சமணர் சிலை, ரிஷபர் முதல் தீர்த்தங்கர், மும்மணிகள் மகாவீரர். ஸோ மாணவர்களே, இதெல்லாம் வந்து பொறுத்துக பகுதி கொஸ்டின் வித் ஆன்சரோட பார்த்துருக்கோம். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கேளுங்க. இந்த பிடிஎஃப் நீங்கள் படித்தாலே கண்டிப்பாக நைன்த்தில் 5 மார்க்கை தவிர நீங்கள் நிறைய மதிப்பெண்களை. ஸோ அடுத்த பதிவில் நான் 5 மதிப்பெண் வினாக்களை கொடுக்க இருக்கிறேன். மாணவர்கள் கண்டினியூ நம்முடைய சேனலை பாருங்கள், மற்ற மாணவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். 9ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் முழாண்டு தேர்வில் நீங்களும் அதிக மதிப்பெண்களை பெறலாம். அடுத்த வருடம் நீங்கள் 10ஆம் கிளாஸு, அதனால் நம்முடைய சேனலை கண்டினியூவாக பாருங்கள். அரசு பொதுத் தேர்வில் நீங்கள் அதிக மதிப்பெண்களை பெறுவதற்கு வாய்ப்பு அதிகம். அதிக மதிப்பெண்களை நீங்கள் பெறணும் அப்படின்னா நம்முடைய சேனலை கண்டினியூவாக பாருங்கள். நீங்களும் 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் 100க்கு 100 மதிப்பெண்களை பெறலாம். ஏன்னா கடைசியாக இன்று இப்போ நடைபெற்ற 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் நம்முடைய யூடியூப் சேனல்லேருந்து 100க்கு 100 மதிப்பெண்களுக்கு கேள்விகள் வந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. வாழ்த்துக்கள். அடுத்த பதிவு.